ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கேபி ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி வகுப்பு என்பது நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது மே 1ஆம் தேதியிலிருந்து மே 8ஆம் தேதி ஒரு 8 நாள் வகுப்பாக ஒவ்வொரு நாள் வந்து 1.5 மணி நேரம் ஜூம் கிளாஸ் என்பது கண்டக்ட் ஆக போகுது. சார்ஜஸ் வந்து 2500 மினிமம் தான் வச்சிருக்கிறோம். ஆனா இதுல நீங்க கத்துக்க போகக்கூடிய விஷயங்கள் பல முக்கியமான விஷயங்கள். ஜோதிடம்னா என்னன்ற அந்த உள்ளார்ந்த விஷயங்களும் புரியக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு அடிப்படையே எனக்கு தெரியும் சார், கத்துக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கத்துக்க முடியும். இன்ட்ரோடக்ஷன் கிளாஸோட தான் சேர்த்து தான் இந்த 8 நாள் வகுப்பு என்பது கண்டக்ட் ஆக போகுது. தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர், சேனலே டிஸ்கிரிப்ஷன் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. இதுல இப்போ நம்ம முக்கியமா என்ன விஷயம் பார்க்க போறோம்னா பயிற்சிகள். அதாவது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் வந்து பார்ப்பது சரியா உண்மையா அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். இந்த பெயர்ச்சிகளை பார்க்கக்கூடிய பழக்கம் என்பது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா நம்ம சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சது. சின்ன வயசுல நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது அந்த காலண்டரை பார்த்துட்டு நம்ம போவோம். அதான் நம்மளோட ராசிக்கு என்ன பலன் போட்டிருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஒவ்வொருத்தவங்களும் பார்ப்பாங்க. ஆனா நமக்கு சில நேரத்துல வந்து இப்ப மேஷ ராசிக்கு பார்த்துட்டு போறாங்க, நன்மைன்னு போட்டிருக்கோம். அன்னைக்கே பார்த்தீங்கன்னா படாத பாடுபடுவாங்க போய். ரிஷப ராசிக்கு வந்து தீமைன்னு போட்டிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. பொதுவா எல்லாருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்யூரேட்டா நடக்காததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அப்ப அங்க ஏதாவது ஒரு குளறுபடி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதாவது இந்த காலண்டர்ல போடக்கூடிய பெயர்ச்சிகளை சந்திரனை வைத்து பார்ப்பது. உங்க ராசிக்கு சந்திரன் வந்து எட்டாவது ராசியில போகுதுன்னு வச்சு அந்த பெயர்ச்சியில பாக்குறது. இப்போ நீங்க மேஷ ராசியா இருக்குன்னு வச்சுங்க, சந்திரன் வந்து 8ஆம் பாவத்துல போயிடுச்சுன்னா அதான் சந்திராஷ்டமம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. இதுவே சந்திரன் வந்து ஒரு 5 9ஆம் பாவம் திரிகோண ஸ்தானத்துல போச்சுன்னா நல்ல அமைப்பு நன்மைன்ற மாதிரி போட்டுப்பாங்க. இது போல அந்த பெயர்ச்சிகள் மீது வேறுபடுது. ஆனா அந்த பெயர்ச்சிகளோட முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சிகளாக இந்த சனி குரு ராகு கேது பயிற்சி ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அது இப்ப தற்சமயத்துக்கு பார்க்கக்கூடிய ராசியின் அடிப்படையில வைத்து பார்ப்பது சரியான்றத, அதுக்கான காரணம் ஏன் தவறு அப்படின்றதுக்கான காரணத்தை நான் சொல்றேன். ஏன் இந்த சனி குரு ராகு கேது பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷத்தை எடுத்துக்கும். இதே குரு என்பது 1 வருஷம் எடுத்துக்கும். ராகு கேது என்பது 1.5 வருஷம் எடுத்துக்கும். அப்ப மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்ன்றதுனால அது ஒரு விதமான விளைவுகள் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படுத்தும். அது உண்மைதான். ஆனா அது பார்க்கக்கூடிய முறைதான் தவறு என்று நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ஏன்னா இப்ப நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம வந்து சந்திப்போம். சில பேரை அந்த வெளியில போறோம், நிறைய பேர் சந்திக்கிறோம், போறோம் வரோம். அவங்களால நமக்கு பெரிய விதமான இம்பாக்ட் ஏற்படுத்தாது. ஆனா நம்மளோட கூடயே இருக்கிறாங்களே, நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய சகோதர சகோதரிகள், அவங்க வந்து நம்ம கூட ரொம்ப காலம் என்பது இருப்பாங்க. அப்ப அவங்களோட இம்பாக்ட் அதிகமாக இருக்கும்ல. அதே போலதான் கிரகங்கள்லே இப்ப சந்திரன் என்பது ஒரு ராசியை வந்து 2.25 நாள் தான் என்பது இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மற்ற சூரியன் என்பது ஒரு மாசம். இதே போல ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல இருந்து மாதங்கள் தான் இருக்கும். ஆனா அது ஒரு வருட கணக்குல இருக்கக்கூடிய கிரகங்கள் சொல்லி பார்க்கும்போது சனி குரு ராகு கேது இது போன்ற கிரகங்கள்லாம். அதாவது இவங்க ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துவாங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லக்கூடியதுதான். ஆனா இவங்க வந்து பார்க்கக்கூடிய முறை என்பது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை அடிப்படையாக வைத்து பார்க்கக்கூடிய முறைதான். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சனி பெயர்ச்சி ஏற்பட போகுதுன்னு வச்சுங்க. இப்ப இந்த 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு என்பது போகுது. ஆனா இப்ப மேஷ ராசிக்கு வச்சு பார்ப்பாங்க. மேஷ ராசிக்கு சந்திரன் வந்து மீனத்துல போகுது, சந்திரன் சனி வந்து மீனத்துல போகுது. அப்ப இந்த ராசியை வச்சு கணக்கு பண்ணுவாங்க. ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா விரயஸ்தானமா இருக்கும். ஓகே, ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து மேஷ ராசி இல்ல, மேஷ ராசிக்கு மீன ராசியில வந்து சனி போறதுனால ஒரு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, ஒரு கெடு பலன்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இல்ல வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இவருடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னமா இருக்கும். ஆனா இவருக்கு வந்து அந்த கெடு பலன்களை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ராசி இங்க வேலை செய்யல, இங்க லக்னம் தான் வேலை செய்யும். இந்த லக்னத்துக்கு இந்த மீன ராசி என்பது 10வது ராசி, 10ஆம் பாவம் என்பது தொழில் ஸ்தானம். சப்போஸ் அவர் தொழில் செய்யக்கூடிய நபரா இருந்தாருன்னா அவர் மிதுன லக்னத்துக்கு கரெக்டா வந்து பார்த்து 10வது ராசி சனி பயிற்சி ஏற்படுறதுனால அது சனி தசையே நடக்கும், தொழில் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா இவர் வந்து ராசியை பார்த்து மேஷ ராசின்றதுனால ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி முக்கியமான விஷயங்களை அவர் பண்ணாம விட்டுருவாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ப்ராப்ளமே வராது ஆட்டோமேட்டிக்கா. ஆனா இந்த மிதுன லக்னத்தை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். அப்ப இந்த இடத்துல எது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராசியோட லக்னம் தான் வேலை செய்யும். சரிங்களா? அது நீங்க டீட்டெயிலா செக் பண்ணி பார்த்தா தெரியும். நம்ம வந்து ராசியை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதுனால இதன் ரீதியா எப்படி அதனுடைய விளைவுகளை ஏற்படுத்துன்றது நமக்கு வந்து புரியாம போயிடும் நமக்கு. இதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்க. லக்னத்தை அடிப்படையில வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதனுடைய எஃபெக்ட் எப்படி அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்து நம்ம லைஃப்ல அப்படின்றத வந்து புரியலாம். ஏன் ராசிக்கு வச்சு பார்க்க கூடாதுன்னா, ராசி என்பது மனம், சந்திரன் மனதை ஆளுமை செய்யக்கூடியவர். லக்னம் என்பது நம்மளுடைய அறிவு. சூரியனை வைத்து லக்னத்தை கணிக்கப்படுது, சூரியனுடைய ஸ்புடங்களை வைத்து லக்னம் என்பது கணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பது. நம்மளுடைய மனம் என்ன? மனம் என்பது அலைபாயும். நம்ம இப்போ நினைப்போம், நாளைக்கு அதுவே மாத்தி நினைப்போம். நம்மளோட அறிவு என்பது ஒரு விஷயத்த சொல்லிச்சுன்னா அது கரெக்டா நல்லது கெட்டதை கரெக்டா நம்ம சொல்லலாம். மனம் என்பது தடுமாற்றங்கள் ஏற்படலாம் சில நேரத்துல. அதனாலதான் லக்னத்தை வச்சு பார்க்கணுன்ற மாதிரி சொல்லக்கூடியது. இன்னும் குறிப்பாக ஏன் ராசியை வச்சு பார்க்க கூடாதுன்னு என்று சொன்னோம்னா, ராசியை வச்சு எப்படி ராசியை செக் பண்றாங்க, ராசி எப்படி எடுக்கிறாங்க? சந்திரன் நீங்க பிறக்கும் போது எந்த ராசியில் இருக்கிறதோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம ராசி அப்படின்ற மாதிரி வரும். சப்போஸ் சந்திரன் வந்து மேஷ ராசியில இருக்குன்னு வச்சுங்க, ஆனா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கு. மேஷ ராசியில கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தோட இந்த மேஷ ராசி முடிவடையுது. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கேபி மெத்தட் முறைகள் என்பது சொல்றேன். ஆனா ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பேர் மாறிடும். நாம வந்து மேஷ ராசின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஆட்டோமேட்டிக்கா வந்து சந்திரன் வந்து கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல வந்துடும். அவங்க வந்து ரிஷப ராசியாக மாறிடும். அவங்க மேஷ ராசியை வச்சு பாத்தீங்கன்னா அந்த பயிற்சிகளுக்கு பலன்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால இந்த ராசி என்பது நிலையானது இல்லைன்றது இதுக்காக தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா லக்னம் என்பது மாறாது. ஆனா தான் வந்து ஒரு பயிற்சிகளுக்கு பலன் பார்க்கும்போது இந்த நம்ம லக்னத்தை வச்சு இந்த சனி குரு ராகு கேது பயிற்சிகளை பார்த்துக்கணும். இன்னும் குறிப்பாக எல்லா பயிற்சிகளும் வந்து நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. இப்ப நம்ம ஏழரை சனி ஏற்படுதுன்னு வச்சுங்க. இப்போ ஒரு மேஷ லக்னக்காரரு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேஷ லக்னம் இருக்கு. இப்ப நான் லக்னத்தை வச்சு பார்க்கணும்னு நான் சொல்லிட்டேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீன ராசியில சனி என்பது போகுது. அப்போ இப்ப லக்ன அடிப்படையில் நான் சொன்னதுன்றதுனால ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்றமே கணக்கு பண்ணீங்க. ஆனா அவருக்கு அந்த சனி தசையே நடக்கலன்னு வச்சுங்க. அவருக்கு வந்து வேற ஏதாவது தசை நடக்குது, குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்க. இந்த ஏழரை சனி இம்பாக்ட் அதிகமாக இருக்குமா? இருக்காது. ஏன்னா தசை வழி விடும்போதுதான் அந்த பயிற்சிகள் வேலை செய்யும். அதோட இம்பாக்ட் அதிகமா எப்ப ஏற்படும்னா, சப்போஸ் சனி தசையே நடக்கும் பட்சத்துல அந்த ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அப்பா அவருக்கு இம்பாக்ட் அதிகமா ஏற்படுத்தும். அவருக்கு ஒரு குரு தசை நடக்கக்கூடிய காலங்கள்ல தசை வழி விடாத பட்சத்துல அதோடைய எஃபெக்ட் என்பது அதிகமாக இருக்காது. ஆனா இந்த குரு தசையில அந்த சனி புத்தி வரும்ல, அதாவது சனி அந்தரம் வரும்ல, சனி சூட்சம் வரும்ல, அந்த காலங்கள்ல அதுக்கு அதனுடைய வலிமைக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். புத்தின்றது சில வருடங்கள் வரும், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் என்பது வரக்கூடிய அமைப்பு இருக்கும். குரு தசையில என்பது சனி புத்தி என்பது, அந்தரம் என்பது 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் என்பது மாத கணக்குல வரக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். அப்ப அது அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்துமே தவிர தசை சனி தசை நடக்காத காரணத்தினால அந்த ஏழரை சனி அது போல விஷயம் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தாது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சில பேர் பயப்படுறாங்க, ஏதோ ஏழரை சனி வந்துருச்சு, ஆனா அவங்களுக்கு அந்த சனி தசையே நடக்காது. ஓகேங்களா? இது அஷ்டமத்து சனி வந்துருச்சு, சனி தசை நடக்காது அவங்களுக்கு, அதனால பயப்பட தேவையில்லைன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இப்ப நான் வந்து லக்ன அடிப்படையில எப்படி ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுன்றதை நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அதாவது லக்ன அடிப்படையில தான் பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப சனி பயிற்சியை வச்சு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குற பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 29 சனி மீன ராசிக்கு போகுது. ஓகேங்களா? இந்த ராசிக்கு சனி போகுது. இப்ப மேஷ லக்னக்காரருக்கு, இப்ப மேஷ லக்னமாக எடுத்துக்கினா மேஷ லக்னத்துக்கு 12ல சனி போகுதுல, அப்ப இந்த மேஷ லக்னக்காரருக்கு நிறைய விரைய செலவுகளை ஏற்படுத்தும், தூக்கமின்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும், இதெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து முதலீடு பண்ணக்கூடிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும், இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இப்படி நம்ம ப்ரொடிக்ஷன் இருக்கும். இதுவே ரிஷப லக்னக்காரருக்கு வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவம் லாபஸ்தானம். பொதுவா பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாதகஸ்தானம் மாரகஸ்தானம் இப்ப டீட்டெயிலாம் எதுக்குமே போக தேவையில்ல. ஜெனரலா பாருங்க, ரிஷப லக்னக்காரருக்கு 11ஆம் பாவத்துல சனி போகுது, லாபஸ்தானம். அவருக்கு சப்போஸ் சனி தசை நடந்திருக்கக்கூடிய தருவாயில, இல்ல சனி புத்தியோ சனி அந்தரம் நடக்கக்கூடிய தருவாயில, அந்த காலங்கள்ல அவங்களுக்கு இந்த சனி வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமா கொடுக்கும். 11ஆம் பாவம் வந்து ஒரு லாபத்தை மட்டும் தான் சொல்லுமா? ஒரு நண்பர்கள் வட்டாரம் பேசியே இருக்க மாட்டீங்க, ரொம்ப காலம் இருக்கும், திடீர்னு அவருடைய பழக்கம் என்பது விட்டு போன பழக்கமா இருக்கும், கண்டினியூ ஆகும் உங்களுக்கு. ஒரு அரசியலுடைய ஒரு கட்சி, சங்கம், குழு, கூட்டம் எல்லாமே வந்து 11ஆம் பாவம் தான். இதனுடைய தொடர்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு. இதுவே ஒரு மிதுன லக்கணக்காரர் இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவருக்கு இந்த சனி என்பது 10ஆம் பாவத்துல போகும். தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சனி தசையே நடந்துச்சுன்னா தொழில் ரீதியா இன்னும் கூடுதல் பாசிட்டிவான ஒரு விஷயமாக இருக்கும். இப்படி நம்ம எடுக்கணும். சப்போஸ் ஒரு சிம்ம லக்கணக்காரன், கடகத்தை விட்டுட்டு ஒரு முக்கியமான விஷயங்களோட சொல்றேன். சிம்ம லக்கணக்காரனா 7 8ல வந்து சனி போகுது, இவருக்கு ப்ராப்ளத்தை நிச்சயமாக கொடுக்கும் சனி தசை நடந்துச்சுன்னா. இப்படி நம்ம லக்னத்தை வச்சு அந்த ப்ரெடிக்ஷன் நம்ம எடுக்கும்போது சிறப்பான அமைப்பு துல்லியமா நம்ம பார்க்க முடியும். ராசியை வச்சு பார்க்காதீங்க, அது அந்த அளவுக்கு ஒரு முழு பலன்கள் என்பது தராது. லக்னத்தை வச்சு பார்த்துட்டு அந்த தசாபதி நமக்கு நடந்துச்சுன்னா அந்த காலங்கள்ல அவங்களுக்கு அதனுடைய தன்மை லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்துல இருக்குன்னு தகுந்ததுக்கு ஏற்ப நன்மையை தீமையை விளைவிக்கும். சம்மந்தப்பட்ட நிறைய இது போல நான் எண்ணற்ற விஷயங்களை நம்ம வந்து கிளாஸ்ல பார்ப்போம். கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் விருப்பப்படக்கூடியவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட தொடர்பு கொள்ள வேண்டிய கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.